டே கணேசா, அந்த எண்ணெய் கேனடு மிஷின்ல சிக்கல்.
தலைவா, இதுல என்ன இருக்கு? ஆனா வரமாட்டேங்குது.
என்னடா காலையில இருந்து சகன தடை எதுவும் சொல்லாம இருக்கேன்னு பார்த்தேன், சொல்லிவிட்டியா? ஏண்டா என்ன நிறைய இருக்கு, அடிச்சா வரமாட்டேங்குது.
அடியே சக்கரத்தி, உனக்கு அம்புடு திமிரா?
அத்தாச்சி அத்தாச்சி, திரும்பவும் அவ வேன்ல வர்றா. நான் போய் மருதண்ணனை கூட்டி வந்துட்டுமா?
அவளை தோட்ட மருது எதுக்கு? இந்த விளக்க மாறே போதும். பெஞ்சாமணி வீசி போடுங்க வீசி. ஐயோ, போலீஸ் சீப்பு வருதே.
அத்தாச்சி நீங்க முன்னாடி போங்க, போங்க, முதல்ல போங்க, நீங்க போங்கண்ணா.
வாத்தா, நீ வருகன்னு தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் பெருக்கி சுத்தமா வச்சிருக்கேன். எனக்கு கூட உன்ன மாதிரி சுத்தமா இருந்தா தாத்தா பிடிக்கும்.
கிழவி
யாரு கூப்பிட்டிய?
உன்னையதான்.
என்ன சர்க்கிளையா?
சர்க்கிள் இல்ல, சப் இன்ஸ்பெக்டர்.
ஒரு நாளைக்கு ஆகாமையா போறீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த அம்மா அவங்க வேலை செய்ய விடாம கலாட்டா பண்ணி அனுப்புனது எவ்வளவு பெரிய குத்தம் தெரியுமா?
நல்லா கேட்டீங்க. நான் கூட அந்த மாதிரி தான் கேட்டேன். இந்த ஊர் சனங்க இருக்காங்களே, மக்கள் எதுவுமே கேட்க மாட்டேங்குது.
பெரிய கிரிமினலா இருப்ப போல் இருக்கு. மேடம், முதல்ல இந்த அம்மாவுக்கு ஊசியை போடுங்க.
நான் என்ன மாட்டோம் நான் சொன்னேன்? ஏத்தா, நீ என்ன பெரிய ஊசியா போட போற? சேலை தைக்கிற மாதிரி முட்டு முட்டு ஊசி போட போற? பயப்படாதா, தைரியமா போடு. நான் தான் சொல்றேன், போடு ஊசியா.
யார் இங்க மருது?
அவன் தாங்க நம்ம மருது பாண்டியன்.
ஒரு கான்ஸ்டபிளை விட்டுட்டு போறேன், நீங்க வேலையை பாருங்க. அந்த மருதுவை நான் கவனிச்சுக்கிறேன்.
ரொம்ப thanks.
It's all right.
அண்ணே, ஆடு திருடத்துக்கே கீழே உட்கார வச்சுட்டாங்க. நீங்க பெஞ்சில உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க என்ன மாடா? இல்லண்ணே, மாட்டை திருடிட்டீங்களான்னு கேட்டேன்.
நான் எதுவும் திருடல, என் கேஸே வேற.
அண்ணே, ஒரு பீடி கொடுங்கண்ணே.
யோ, அதெல்லாம் பழக்கம் இல்லையா?
அண்ணன் சட்டை கட்டாம இருக்கீங்க, இன்னும் சாத்துப்படி ஆகலையா?
ஏய், என் நேரம் இது. இதெல்லாம் அவளால வந்தது, அவளை சும்மா விட மாட்டேன்.
பசும்பொன் கிராமத்துல எல்லாருக்கும் ஊசி போட்டாச்சா?
ஆமாங்க ஐயா, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அம்மா தான் சொல்லி அனுப்பிச்சாங்க.
அப்படியா? ஏன்பா மருது, ஏன்பா இனிமையாவது ஒழுங்காயிரு. சர்க்கார் உத்தியோகஸ்தங்க வந்தா மரியாதையா நடந்துக்க. போப்பா.
இந்த ஊர் பிரசிடென்ட்ங்கிற முறையில நான் உங்ககிட்ட சொல்றேன் சார், நல்லது செய்யறதுக்காக தான் நான் இங்க வந்தேன். ஆமா, அதை இந்த ஊர்க்காரங்க புரிஞ்சுக்காததுனால என் மேல உங்களுக்கு வெறுப்பு வந்துருச்சு. பட் நான் அதை பெருசா நினைக்கல. நீங்களும் அதை பெருசா எடுத்துக்காம நான் இந்த ஊர்லயே தங்கறதுக்கு ஒரு இடம் பார்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும்.
உனக்கு இடத்த கொடுத்தா மடத்தையே புடுங்கிடுவியே. என் மாமனையே ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சவளாச்சே, உனக்கு ஊடு கொடுத்தா எங்க எல்லாரையும் ஜெயில கொண்டு போய் எல்லாம் அடிச்சு போடுவேன். நீ இந்த ஊரை விட்டு போனாதான் எனக்கு ஆத்திரம் அடங்கும். என்ன சித்தப்பு குத்து கலாட்டு உட்கார்ந்துருக்கீங்க? ஏன் அப்போ சொல்லுங்க அப்போ.
ஏமா, நீ வந்த வேலைதான் இந்த ஊர்ல முடிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் என்ன சட்டு புட்டுன்னு கிளம்ப வேண்டியதானே?
இல்ல சார், உங்க ஊர் மாதிரியே பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கெல்லாம் நான் போய் தடுப்பு ஊசி போட வேண்டியிருக்கு. அங்கெல்லாம் போக வர பஸ் வசதி இங்கதான் இருக்கு. அதனாலதான் நான் இங்கேயே தங்கிடலாம்னு நினைக்கிறேன். சித்தப்பு ஏமாந்துடாதீங்க. இவ ஊருக்கு ஊசி போடுறது முக்கியம் இல்ல, நம்ம ஊரு கட்டுப்பாடுதான் முக்கியம்.
ஆமா ஆமா, நீ இங்க தங்க நினைக்கிறது எங்க யாருக்குமே பிடிக்கல. நல்லபடியா ஊரை காலி பண்ணிட்டு போய் சேரு.
கரெக்ட் சித்தப்பு. மன்னிச்சிருங்க சார், வீடு தரமாட்டேன்னு சொல்லுங்க, தப்பில்ல, அது உங்க விருப்பம். ஆனா ஊர்லயே தங்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்க யாருக்குமே உரிமை இல்லை. நான் இங்கேதான் உங்களோட தான் தங்க போறேன். Good bye. அடியாத்தி, என்ன சித்தப்பு இப்படி ரப்பு புடிச்சவளா ராங்கி புடிச்சவளா இருக்கா? அம்புட்டு சொல்லி கூட இங்கேயே தங்குவேன்னு சொல்லிட்டு போறாளே.